திண்டுக்கல் மாவட்டம் பழநி அருகே உள்ள நெய்க்காரம்பட்டியில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஐக்கோர்ட் பத்ரகாளி காளியம்மன் திருக்கோவில் சார்பாக மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த போட்டியை பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கொடியசைத்து துவங்கி வைத்தார். மேலும் சார் ஆட்சியர் கிஷன்குமார், வட்டாட்சியர் பிரசன்னா, காவல்துறை கண்காணிப்பாளர் தனஜெயம் ஆகியோர் முன்னிலையில் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி தொடங்கி வைக்கப்பட்டன. தொடர்ந்து பல்வேறு ஊர்களில் இருந்து 400க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். மேலும் அனைத்து ஊர்களில் இருந்தும் 600க்கும் மேற்பட்ட காளைகள் திரளாக கலந்து கொண்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றன. மாடுகளை பிடித்த வீரர்களுக்கு பீரோ, கட்டில், அண்டா, தங்க மோதிரம், வெள்ளி நாணயம் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் விழா குழுவின் சார்பாக வழங்கப்பட்டன. தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள், அதிகாரிகள், ரசிகர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். பழனி காவல்துறையின் மூலம் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. மேலும் மருத்துவத்துறையின் மூலம் முதலுதவி மையம் விழா அருகிலேயே அமைக்கப்பட்டு காயம்பட்ட வீரர்களுக்கு சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டன.
சூப்பர், சூப்பர், அழகா. சூப்பர். சூப்பர், மாடுங்க. வீர தமிழச்சி காளை வெற்றி பெற்றது. காளை சூப்பர், சூப்பர், சூப்பர். அழகா பிடிங்க. சூப்பர். பிடிங்க. இந்த பையன் வந்து பிரைஸ் புடி மாடா, புடி மாடா, பிடிக்காம. நண்டா ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க. நண்டா ரிவர்ஸ்ல. மாடுபிடி வீரர். சூப்பர் மாடுங்க. மாடு, மாடு. ஏய், கையில காசு போடுங்க. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர், சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர்.
அடுத்ததாக மதுரை மாவட்டம். இப்ப மாடு எப்படி வந்தா சொல்லிருங்க, நான் அவுக்க மாட்டேன்.
Super, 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 super. ஆரம்பப்படி. Super, super. மாடு வேண்டாம்.
கை வச்சா குடிக்கும்.
Super, super. இல்ல, இல்ல, ரெண்டு பேர்.